எழுத்தாளர் உஷாதீபன் எழுதிய விண்ணுக்குள் பிரிவேது என்ற சிறுகதையை இப்போது வாசிக்கிறேன். நீ உன் பையனை மதிக்கிறல்ல? எடுத்த எடுப்பில் கேள்வியை தூக்கி போட்டார் சர்க்குணம். அடுப்பில் குழம்பு தளதளவென்று கொதித்துக் கொண்டிருந்தது. அதை சிம்மில் வைக்க வேண்டிதானே என்றார் தொடர்ந்து. தன் கேள்வி வேறு அவளை சூடாக்குமே என்கிற கவனம்தான். தெரியும் எனக்கு என்றவாறே அடுப்பை குறைத்தாள் சியாமலா. குழம்பு கொதி அடங்கியது. அவள் மனது அடங்கியதா தெரியவில்லை. சிறு பிள்ளையைப் போல் சினுங்கிக் கொள்ளும் குணம் அந்தந்த நேரத்துக்கு வெளிப்படும், பிறகு காணாமல் போய்விடும். முகத்தில் அந்த கடுகடுப்பு இப்போது மாறவே இல்லை. அவள் முகமே அப்படித்தான். சில பேர் சாதாரணமாய் இருந்தாலும் உம்முன்னு இருப்பது போல் தோன்றும். முக அமைப்பு அப்படி. பழகியவர்கள் தெரிந்தவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்வார்கள். புதிதாய் பேசுபவர்கள் தப்பாய்த்தான் நினைப்பார்கள். எதுக்கு காலங்கார்த்தால இத்தனை கோபமா இருக்க? இப்ப என்ன நடந்து போச்சு? நீ உன் பையனை நம்புறதானே, மதிக்கிறதானே? உன் திருவாயை மூடிட்டிரு, அவ்வளவுதான் சொல்வேன். ஏன்னா வாயை திறந்தேன்னா முத்தா உதிருது, அதனால தான் சொல்றேன். இது அவள் கோபமாயிருக்கிறாள் என்பதை அறிந்து அவர் சொன்னது. ஒண்ணுமே தெரியாத மாதிரி நீங்களா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு கேளுங்க. எதுலையும் உங்களுக்கு ஒரு விவஸ்தைங்கிறதே கிடையாது. நான் ஒன்னு சொன்னா நீங்க வேற ஒன்னு சொல்றது, பேச்சை திசை திருப்புறது, இதானே உங்க வேலை எப்போதும். ஆரம்பிச்சாச்சு சண்டை என்று முனகிக் கொண்டார் சர்க்குணம். துடிப்பாய் இருப்பதற்கு இதுதான் வழி என்று நினைக்கிறாளோ? நான் தான் விவஸ்தை கெட்டவனாச்சே, உனக்கு தெரிஞ்சிருக்கே, அதான் எதையும் இப்படி திசை திருப்பி பேசுறேன். என்ன விவஸ்தை கிட்ட போய் நிக்கிறேன் நான் இப்ப? அதைத்தான் சொல்ல. அவரது பொறுமை அவளை மேலும் கோபப்படுத்தியது. காலையிலேயே அன்று சொற்போர் தொடங்கிவிட்டது அவரை பெரிதும் சங்கடப்படுத்தியது. பொறுமை பொறுமை என்று மனசு எச்சரித்தது. சுண்டு விரலை தன் முகத்தை நோக்கி நீட்டி தன்னைத்தானே நொந்து கொண்டார். உனக்கு வேணும் வேணும், நல்லா வேணும். ஏண்டா பேச்சுக்கு போற? கம்முன்னு உட்கார வேண்டிதானே? தன்னைத்தானே திட்டிக் கொண்டார். என்னவோ நீங்க தான் ரொம்பவும் பக்குவமானவர் போல பேசுறது, அதான் உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. இந்த பிடிக்கல என்பதை தினமும் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அந்த வார்த்தைக்கு அவளை பொறுத்தவரை நிரந்தர அர்த்தம் என்று இருப்பதாக இவருக்கு தோன்றவே இல்லை. பிடிக்காதவர்கள் மூஞ்சியை கூட பலருக்கு பார்க்க பிடிக்காது. ஆனால் சியாமலா வெறும் வார்த்தையோடு சரி, அதற்கு விலை இல்லை அவளிடம்.
இது ஒண்ணுதான் உனக்கு பிடிக்கலையா? எத்தனையோ என்கிட்ட உனக்கு பிடிக்கலதான். அதையெல்லாம் நினைச்சு பார்த்து வருத்தப்பட்டு இருந்தா மனுஷன் இயங்கவே முடியாது. உனக்கு வெளிப்பழக்கம்ங்கிறதே இல்லை. அதுக்கு நான் என்ன பண்றது? என்ன மாதிரி ஆபீஸ் வேலைன்னு போயிருந்தேன்னா நிறைய பேர் கூட பழகுற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் பெருசா தெரியாது. அன்றாடம் கடந்து போகிற விஷயம்னு சகஜமாகியிருக்கும். அப்படி இல்லாததுனால இந்த குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுன மாதிரி எப்பயாவது ஒண்ணு நடக்கிற போது அது உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. மனசு ஏத்துக்க மறுக்குது. அர்த்தமில்லாம கோபப்படுது. ஃப்ரெண்டுன்னு ஒருத்தனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கானே, அவனுக்கு என்ன லட்சணம்? அவனுக்கு ஒரு லட்சணம் வேணாம். யார் கூட யார் யார் கூட பழகிறதுங்கிறது தெரியாதா அவனுக்கு? கண்ணங்கரையல்னு கறிக்கட்டையா அவன் யாரோ எவரோ காலிப்பைய மாதிரி இருக்கான். இருந்திருந்தும் பிடிச்சிருக்கான் பாருங்க ஃப்ரெண்டுன்னு. தேடி எடுத்தேனே திருவாழி மோதிரத்தன்னு பார்க்க லட்சணமா புத்திசாலியா ஒருத்தன் கிடைக்கலையா இவனுக்கு? இந்த பழமொழிய பொம்பளைக்குல்ல சொல்லுவாங்க, இதை நீ ஆம்பளைக்கு அப்ளை பண்ற? என்னை கோபப்படுத்தவே முடியாது என்பதாய் இருந்தது அவரது கேள்வி. கூடவே அவள் சொன்ன இரண்டு வார்த்தைகள் அவரை சங்கடப்படுத்தின. எதற்கு இப்படியெல்லாம் பேசுகிறாள்? அவள் வயசுக்கு இது ஆகுமா? இந்த வார்த்தைகளையெல்லாம் உபயோகப்படுத்தலாமா? அறிவு முதிர்ச்சி, மன முதிர்ச்சி இவற்றின் அடையாளங்களா அவை என்று தோன்றி வருத்தியது. அப்போ பார்க்க லட்சணம்னு நீ எதை சொல்ற? சிவப்பா இருக்கிறதையா? சிவப்பா இருந்தா அவன் புத்திசாலியாவும் இருப்பான்னு சொல்றாப்புல இருக்கே, அப்படித்தான்னு நீ நம்புறியா? இதுதான் உன்னோட புரிதலா? நல்லா இருக்கு. கொஞ்சம் ஏளனம் தொனித்தது அவரது குரலில். உங்களுக்கு எல்லாமே விளையாட்டுத்தான். அதனால தான் சொன்னேன் எதுலையும் ஒரு விவஸ்தை கிடையாதுன்னு. பேசுறது எல்லாத்துக்கும் கை கால் மூக்கு வாயின்னு வச்சு பெருசு பண்றது. ஒரு பேச்சுக்குன்னு உங்ககிட்ட எதுவுமே வாய் விட்டுறக்கூடாது. ஆக்டோபஸ் மாதிரி ஆக்கிடுவீங்க. வாசலில் காய்கறி கூவி விற்று போகும் சத்தம். அந்த அம்மா நின்று உள்ளே நோக்குவது தெரிந்தது. இப்பொழுது இவள் இருக்கும் நிலையில் எங்கே காய் வாங்கப் போகிறாள்? நாளைக்கு நாளைக்கு என்பது போல் வாசலை நோக்கி சைகை காண்பித்தேன். சட்டென்று புரிந்து கொண்டு அம்மணி நகர்ந்தாயிற்று. இந்நேரம் அவளை அழைத்து வாசலில் உட்கார வைத்தால் கேட்கவே வேண்டாம். ஏண்டா கூடையை இறக்கினோம் என்று நொந்து போகும் அந்த அம்மாள். பேரம் பேசுவதற்கும் ஒரு அளவில்லையா என்று தோன்றும். தோள் கடுக்கச் சுமந்து வந்து வீதியில் விற்கும் அவள் எவ்வளவு விலையை கூட்டி வைத்து என்ன பெரிதாக சம்பாதித்து விடப் போகிறாள்? அன்றாடங்காய்ச்சி அந்த உழைப்பே பெருமைக்குரியதாயிற்றே. செம்புல கொஞ்சம் தண்ணி கொடுங்க தாயி, ஒரே தாகமா இருக்கு என்று கேட்கும்போது நெஞ்சம் உருகி போகும். இன்னும் வெயில் ஏறாத அந்த இளம் குளிர் பொழுதில் தண்ணீர் தவிக்கிறதென்றால் அந்த சுமைதான் அவளுக்கு அந்த தாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
இவளைப் போல இன்னும் எத்தனையோ பேர் என்னென்னவோ எல்லாம் விற்று வருகிறார்கள் இந்த வீதியில், இந்த பகுதியில். உலகில் இப்படி கஷ்டப்பட்டு உழைத்து மானத்தோடு உண்பவர்கள்தான் அதிகம் என்பதை உணரும்போது மனசு எவ்வளவு பெருமைப்படுகிறது. இம்மாதிரி நல்ல ஜனங்கள் ஆயிரம் ஆயிரமாய் லட்ச லட்சமாய் இருப்பதால் தான் இன்னும் மழை பெய்து கொண்டிருக்கிறது என்று உருக்கமாய் தோன்றும் எனக்கு. மீன் விற்கிறவளுக்கெல்லாம் நாம அன்றாடம் புழங்குற பாத்திரத்துல பிடிச்சு தண்ணி கொடுப்பீங்களா? இல்லைன்னு ஒரே வார்த்தையில சொல்லி அனுப்ப வேண்டிதானே. கையால அலைஞ்சு அலைஞ்சு மீனை தராசுல நிறுக்கிறா அவ. கத்தியால வெட்டி வழிச்சி போடுறா. தெருவே நாறுது. அந்த காட்சியை கண் கொண்டு பார்க்கவே சகிக்கல. அந்த கைய உடனுக்குடனே கழுவுவா போறா? அவ தொழிலே அதுதானே. அப்படியே தானே போவா. அதே கையோட வந்துதானே தண்ணி வாங்கி குடிக்கிறா. இது தெரிய வேணா உங்களுக்கு? சுத்தம் சோறு போடும்னு படிச்சா மட்டும் போதுமா? அடி பாவி, தண்ணி கேட்டா அது தப்பா? தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தது பாவமா? நல்லா அலம்பி வச்சா போச்சு. ஏண்டி உன் மனசு இப்படி இருக்கு? இதுதான் உங்க அப்பா அம்மா வளர்ப்பா? நீ என்ன பெரிய டாடா பிர்லா பரம்பரைங்கிற நினைப்பா உனக்கு? உன் பேச்சுல ஒரு மெச்சூரிட்டியே இல்லையே. மீன் வாங்குற வீடுகள்ல வாங்கி குடிக்க வேண்டிதானேங்கிற. அது என்ன இங்க வந்து கேட்கிறது? கிரமமா அப்புறம் வர ஆரம்பிச்சிடுவா. அவ வந்து இந்த வாசல்ல வழக்கம் போல நின்னா நாமளும் மீன் வாங்கி சாப்பிடுறோம்னு சந்தேகப்பட மாட்டாங்களா? ஒரு கௌரவம் வேண்டாம்? இன்னும் அந்த கேவலம் வேற வேணுமா? வந்து நின்னாலே உன் கௌரவம் போயிடுதா? நல்ல கதையா இருக்கு. அப்போ காய்கறி சாப்பிடுறதுதான் கௌரவம், மத்ததெல்லாம் கேவலம்ங்கிற, அப்படித்தானே? புது சித்தாந்தமா இருக்கு நீ சொல்றது. யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன வந்தது? முன்னெல்லாம் காய்கறியை தவிர வேற எதுவும் வீதியில வராது. இப்பதான் எல்லாத்தையும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்களே. காத்துல அதான் கமகமன்னு வீசுதே, ஒரே நாராசம், தாங்க முடியல. விதியேன்னு தான் இருந்தாக வேண்டியிருக்கு. பக்கத்து வீட்டுல நான்வெஜ் சமைக்கிறாங்கன்னா பட்டு பட்டுன்னு ஜன்னலை சாத்தியாக வேண்டியிருக்கு. நாரி தொலையுது. எங்க வீட்டுக்கு நாத்தம் வருதுன்னு சண்டைக்கா போக முடியும்? இல்ல நான்வெஜ்லாம் சமைக்காதீங்க, சுத்தி வர ஆளுக குடியிருக்க முடியலன்னு சொல்ல முடியுமா? நிறுத்துறீங்களா இல்லையான்னு குஸ்திக்கு நிக்க முடியுமா? எல்லா அனாச்சாரங்களும் தான் உள்ள நுழைஞ்சாச்சே. அடேங்கப்பா, என்ன பேச்சு, என்ன பேச்சு, தூள் பறக்குது, அடங்காத நாக்கு, எடுத்தெறிந்த பேச்சு, உலகத்தோடு ஒட்டாத பேச்சு. என்ன படிச்சு என்ன பண்ண? நொந்து கொண்டேன்.
இதோ இருக்கிற உழவர் சந்தையில போனா அம்புட்டு விலை கம்மி. நீங்க என்ன யானை விலை குதிரை விலை சொல்றீங்க? சுமந்துட்டு வந்து வீட்டு வாசல்ல விற்கிறீங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்காக விலை சொல்றதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? வரம்பில்லையா என்று ஆரம்பித்து விடுவாள். அவள் என்னென்ன பேசுவாள் என்று எனக்கு அத்துப்படி. இவள் என்னதான் தன் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறாள்? இவளை தவிர மற்றதெல்லாம் மற்றவர்களெல்லாம் மட்டம் கேவலம் என்கிற குருட்டு எண்ணத்தில் இருக்கிறாளோ? பக்குவமே இல்லையே. இந்த லட்சணத்தில் என்னை விவஸ்தை கெட்டவன் என்கிறாள். இவளை என்னென்று சொல்வது? பதிலுக்கு பதில் நானும் மல்லுக்கு நின்றேன் என்றால் வீடே எப்போதும் நரகமாகிவிடுமே. எனக்கு வயசு 65. இனிமே எதுல விவஸ்தை வேணுங்கிற? ரிட்டையர்டான அப்புறம் என்னோட சர்க்கிளே ரொம்ப குறைஞ்சி போச்சு. மீதி காலத்தை எந்த வம்பு தும்பும் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா ஓட்டிட்டு போனா போதும்னு நான் இருக்கேன். எதுக்கு அனாவசிய டென்ஷன்? அதுக்கு இல்லைங்க, அவன் நல்ல ஆட்களோட பழகிறானா இல்லையா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எந்த டைப்ல இருக்காங்க, அவனோட போக்குவரத்து எப்படி இருக்குன்னு கண்காணிக்க வேண்டாமா? அது நம்ம கடமை இல்லையா? நீங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருந்தீங்கன்னா அதான் கேட்டேன். அதுக்குத்தான் இம்புட்டு பேச்சு வேணுங்கிறது வேண்டாததுன்னு. நீங்க தான் என் வாயை கிளறி விட்டுறீங்களே. பயப்படாத, பையன் போக்குவரத்து எல்லாம் சரியாத்தான் இருக்கும், தப்பாலாம் எதுவும் நடக்காது, நம்பு. அனாவசியமா பயப்படாத. நம்ம பையன் மேல நாமளே நம்பிக்கை வைக்கலன்னா எப்படி? முதல்ல எனக்கு ஒரு அரை டம்ளர் டீயை போடு, பிறகு பாப்போம் மத்ததையெல்லாம். அலட்டி கொள்ளாமல் சொல்லி கையில் தினசரியோடு அமர்ந்தார் சற்குணம். கரிக்கட்டை காலிப்பயல் என்று அவள் சொன்னது இவரை துன்புறுத்தி கொண்டிருந்தது. மாடியில் இருக்கும் அவர்கள் காதில் விழுந்தால், ரித்விக் காதில் கேட்டாலே கொதித்து விடுவானே. இவள் பாட்டுக்கு சத்தமாய் கத்துகிறாள். வந்திருக்கும் அந்த பையன் காதில் விழுந்தால் அவன் மனசு எவ்வளவு சங்கடப்படும். மகனுடைய நண்பன் என்று வந்திருப்பவனை ரெண்டே ரெண்டு நாள் இருந்து விட்டு போகக்கூடியவனை எதற்கு இவள் இப்படி பார்க்கிறாள்? மனது வக்கிரப்பட்டு போய் கிடக்கிறதா? வளர்ந்த விதம் அப்படி. வேறென்ன சொல்ல? வறுமையின் கோரப்பிடியில் பசியின் அவலத்தை உணர்ந்திருந்தால், இளம் பிராயத்தில் கஷ்ட நஷ்டங்களை பார்த்திருந்தால், அனுபவித்திருந்தால் இப்படியெல்லாம் மனத்திற்கு தோன்றுமா? தோன்றினாலும் வெறுப்பது போல் பேச வாய் வருமா? சின்ன வயசிலிருந்து எளிய மக்களோடு பழகியிருந்தால் இந்த வெறுப்பு தலையெடுக்குமா? நல்ல வேளை இந்த வீட்டில் மாடி என்று ஒன்று கட்டினேன். விருந்தினர்கள் என்று வந்தால் வசதியாய் தங்க வைக்க, அவரவர் சுதந்திரம் பராமரிக்க.
ஒருவனின் நிறம் அவன் பொறுப்பா? ஒருவனின் உருவ அமைப்பு அவனாக வரித்து கொண்டதா? அது தாய் தந்தையர் மூலம் கிடைத்ததல்லவா? அப்படியே இருந்தாலும் அதை கண்டு ஏளனம் கொள்ளலாமா? மனது வெறுக்கலாமா? உருவு கண்டு எல்லாமை வேண்டும் என்று இவள் படித்ததில்லையா? ஒருவனின் அழகுதான் அவனது மதிப்பா? மனிதர்களுக்கு குணம்தானே முக்கியம். பண்பாடும் நன்னடத்தையும் அவன் அடையாளங்களாய் இருக்கின்றனவா என்றுதானே பார்க்க வேண்டும். நேற்றிரவு வந்திருந்த அவர்களிடம் இன்னும் 2 வார்த்தை கூட நேருக்கு நேர் அமர வைத்து பேசியாகவில்லை. அதற்குள்ளுமா இப்படியெல்லாம் நினைப்பது? என்ன நினைக்கிறாள் இவள்? செக்கச்செவேல் என்று படிய தலைவாரி நெற்றியில் விபூதியிட்டு வந்து நின்று வணங்கினால்தான் நல்ல பிள்ளை, நமக்கேற்ற பிள்ளை, தன் பிள்ளையின் நண்பன் என்று நினைக்கிறாளா? மற்றவனெல்லாம் வேஸ்ட் என்று கருதிவிட்டாளா? என்ன பார்வை இது? என்ன கண்ணோட்டம் இது? சியாமளாவை நினைக்க சங்கடமாய்த்தான் இருந்தது. ஆச்சாரங்கள், அனுஷ்டானங்கள் இவைதான் நியமங்கள் என்றால் இந்த வக்கிரங்கள் எங்கிருந்து முளைத்தன? இவற்றையெல்லாம் ஒதுக்கி தள்ளி நிர்ச்சலனமாய் நோக்கும் பரந்த பார்வை என்பது யாருக்கும் கைகூடுவதில்லையா? தனி மனித சிந்தனைகள் என்பது அவரவர் வளர்ப்பு சார்ந்ததா? அதனை சீர்தூக்கி பார்த்து வேண்டியதை வைத்துக்கொண்டு வேண்டாததை ஒதுக்கிவிடும் பக்குவத்தை நியமங்கள் ஏற்படுத்துவதில்லையா? தனி மனித ஒழுக்கம் என்பது மனித பக்குவத்தையும் அடையாளப்படுத்துவது தானே? பையன் பிறந்த பொழுது அவனுக்கு பெயர் வைப்பதில் ஒரு போராட்டம் நடந்தது இவர் நினைவுக்கு வந்தது. அவள் இஷ்டத்துக்குத்தான் வைத்தாள். இவர் ஒன்றும் குறுக்கே நிற்கவில்லைதான். ஆனாலும் யோசனை சொல்ல வேண்டியது கண் கடமையாயிற்றே என்று சிலவற்றை முன்வைத்தார். ரித்விக் என்று பெயர் வைக்கும் போதே சொன்னேன், இதெல்லாம் ரொம்ப ஓவர்னு. என்ன பேருன்னு இதை செலக்ட் பண்ற? ஒரு மிடில் கிளாஸ் பேரு நார்மலா இருக்கிற மாதிரி உனக்கு கிடைக்கலையா? முன்னோர்கள் பெயரை வைப்பாங்கன்னு கண்டிருக்கு. அவங்களை நினைவு கூர்ற மாதிரி வச்சா ஆசீர்வாதம் கிடைக்கும்னு மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரான்னு தாத்தா பெயரான கிருஷ்ணனை நினைக்கிற மாதிரி எது வேணாலும் வெய்யின்னு சொன்னேன். காதுலயே வாங்க மாட்டேன்னுட்ட. அவங்க அவங்க வீட்டு முன்னோர்கள் பெயரை வைக்கிறதும் அதை நினைவுபடுத்துற மாதிரியான பெயர்களை தேர்வு செய்யறதும் தானே முறை வழக்கம். ரித்விக், ஸ்புட்னிக், கட்டக் புட்டக்குன்னு நாக்கு சுளுக்கிக்கிற மாதிரி பெயர்களை ரொம்ப நாகரீகமா நினைச்சு வைக்கிறீங்க. கூகுள்ல தேட வேண்டியது, அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாம நாமகரணம் சூட்ட வேண்டியது, அப்புறம் அதுக்கு நாமளே ஒரு அர்த்தம் கற்பிச்சிக்க வேண்டியது. இதானே நடக்குது இப்போல்லாம். நாம நம்ம பையனுக்கு பேர் வச்சே வருஷம் 20க்கு மேலே ஆகப்போகுது.
அப்பயே நீ ரொம்ப ஃபார்வர்டு, அதான பெருமை. ஒரு பேர் வச்சா அதுல அவங்க ஃபேமிலி பரம்பரை அடையாளம் தெரியணும். அப்படித்தான் பேர் செலக்ட் பண்ணணும். இந்த வழக்கமெல்லாம் போச்சு. இப்ப எங்க இருக்கு இதெல்லாம்? எல்லாருக்கும் எல்லா பேரையும் தான் வைக்கிறாங்க. ரித்விக்குங்கிறது நல்ல பேர் தான், நாகரிகமான பெயர். தன்னை சுத்தி உள்ளவங்களுக்கெல்லாம் உண்மையா இருக்கிறவன்னு போட்டிருக்கு. அப்போ அது நல்ல பேர் இல்லையா? கூகுள்ங்கிறது அதுவா உதிச்சதில்ல, எவனோ ஃபீட் பண்ணி வச்சிருக்கான், அதை காண்பிக்கிறது அது, அவ்வளவுதான். அப்போ அப்படி பேர் உள்ளவன் மட்டும்தான் உண்மையா இருப்பானா? பேருக்கேத்த மாதிரி உண்மையா இருப்பான்ங்கிறதுக்கு என்ன கேரண்டி? சங்கிலின்னு பேர் வச்சிருந்தா அவன் திருடனா இருப்பான்னு சொல்லுவே போல இருக்கே. எல்லா சாமி பேரும் எல்லாருக்கும் தான் இருக்கு. சாமி பேரு உள்ளவன்லாம் யோக்கியனா? அமாவாசைன்னு பேர் இருந்தா அவன் அமாவாசை அன்னைக்கு பிறந்தவன்னு அர்த்தமா? இருட்டு போல அவன் கண்ணங்கரையல்னு தான் இருக்கணும்னு சொல்லுவ போல் இருக்கு. எப்படியோ நம்மளோட நல்ல பழக்கங்கள் எல்லாம் நாகரிகம்ன்ற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வருது. இதான் சத்தியமான உண்மை. இதை சொன்னபோது அவள் வாயடைத்து போனது. இந்த ஆள்கிட்ட பேசி முடியாதுன்னு நினைச்சிருக்கலாம், கிறுக்குன்னு கூட நினைச்சிருக்கலாம். சிரிப்பு தான் எனக்கு. காலை டிஃபன் ரெடியாகிவிட்டது. பூரியும் மசாலாவும். ரித்விக், டிஃபன் ரெடி, வரலாம் என்று இங்கிருந்து மாடியை நோக்கி கத்தினாள். பதிலே இல்லை அங்கிருந்து. விடுவிடுவென்று மாடிக்கு போன சற்குணம் போன வேகத்தில் கீழே இறங்கி வந்தார். இப்பதான் பள்ளி எழுச்சியே ஆகியிருக்கு என்றார் இவளை பார்த்து. மணி 10 ஆச்சு, இன்னுமா எழுந்திருக்கல? என்னடா காப்பி குடிக்க வரலையேன்னு பார்த்தேன். சரி டிஃபனோட சாப்பிட்டுட்டோம்னு விட்டா இந்த கதையா? பார்த்துட்டு வந்துட்டீங்களா? எழுப்ப மாட்டீங்களா? நீங்களும் போய் அவங்களோட படுத்துக்குங்க போங்க. எம்மா எம்மா எந்திரிச்சாச்சு, கத்தாத கத்தாத, பல் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு ஒரே அடியா கீழே வந்துடுறோம், தயவு செய்து கொஞ்சம் பொறுத்துக்கோ. Sorry sorry sorry. 1000 sorry சொல்லிக்கொண்டு மாடியிலிருந்து குரல் அலறியது. சிரித்து கொண்டே உள்ளே போனாள். தான் சொல்லி கேட்கும் ஒரே ஜீவன் என்று நினைத்திருப்பாள். என் மீதுதான் நம்பிக்கை கிடையாதே, எல்லாத்துக்கும் கொடுத்து வைக்கணும். அம்மா, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறோம். மத்தியானம் அவன் அவங்க ஊருக்கு கிளம்புறான், போற வழிக்குத்தான் இங்க வந்திருக்கான், புரியுதா? டிஃபனை அபக் அபக்கென்று அள்ளி போட்டுக்கொண்டு அவர்கள் இருவரும் கிளம்பியது பார்க்கவே வேடிக்கையாய் இருந்தது. ஆசை ஆசையாய் செய்து வைத்ததை ரசித்து சாப்பிடாமல் இப்படி காலில் வெந்நீரை கொட்டி கொண்டது போல் பறக்கிறார்களே என்று அமைதியாய் பார்த்து கொண்டிருந்தாள் சியாமலா. நல்ல வேளை முகத்தை சுளிக்கவில்லை, எதையும் கோளாறாய் பேசவில்லை.
எல்லா வீச்சும் விரைப்பும் நம்ம கிட்ட தான் போல் இருக்கு. பையன்ட்ட பொட்டி பாம்பா அடங்கி கிடக்காளே, அவன் எது செஞ்சாலும் சரிதான் போல் இருக்கு. தாய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அந்த பையன் இன்னொரு பூரி போடுங்க ஆண்டி என்று கேட்டு வாங்கி கொண்டது இவளை மகிழ்ச்சிப்படுத்தியது. உனக்காச்சும் பிடிச்சிருக்கே ஒண்ணுக்கு ரெண்டாய் கொண்டு வந்து அவன் தாளத்தில் வைத்தாள் சியாமளா. பெருமையோடு இவரை பார்த்து புன்னகை செய்து கொண்டாள். அவர்கள் கிளம்பி போன பிறகு கேட்டார் இவர், இன்னைக்கு நீ சுட்ட பூரி இந்த ஏழைக்கும் உண்டா இல்லையா? எதையாச்சும் பசங்க மிச்சம் வச்சிருக்கானுங்களா இல்ல காலி பண்ணிட்டாங்களா? அவுக்கு அவுக்குன்னு உள்ள தள்ளினதுல போன வேகமே தெரியல. இதுல எத்தனைன்னு எப்படி கணக்கு பண்ண முடியும்? என்ன முடியலையே, என்ன முடியலையா, என்ன முடியல வசனம் பேசினார். உள்ளுக்குள்ளே சியாமளாவின் உபசரிப்பு கண்டு அவருக்குள் மகிழ்ச்சி கிளர்ந்திருந்தது. எங்கேயாச்சும் குழந்தைங்க சாப்பிடுறத எண்ணுவாங்களா? திருஷ்டி பட்டுட போகுது. வயசு பசங்க நன்னா சாப்பிட்டா தானே திடகாத்திரமா இருக்க முடியும். நீங்க தான் சொல்வீங்களே அந்த காலத்துல 12 தோசை சாப்பிடுவேன்னு. அத மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களும் இந்த வயசுக்கு சாப்பிடலைன்னா பிறகு எப்பவா? பெருமை பிடிபடவில்லை அவளுக்கு. சரசரவென்று பூரி தட்டில் இறங்கிக் கொண்டிருந்ததும், இதோ வந்தாச்சு, எண்ணெயில போட்டிருக்கேன், பொரிஞ்சின்றிருக்கு, பொறு பொறு என்று ஓடி ஓடி வந்து பரிமாறியதும், மசால் பாத்திரத்தை அப்படியே அவர்கள் முன்னால் கொண்டு வந்து வைத்து வேணுங்கிறத போட்டுக்கங்க என்று சொன்னதும், விருந்துகளை இப்படித்தான் விழுந்து விழுந்து உபசரிக்க வேண்டும் என்று மற்றவர்களுக்கு சொல்லும் விந்தையாய் இருந்தது எனக்கு. பொழுது விடிந்த வேளையில் அவள் பேசிய பேச்சுத்தான் என்ன, இப்பொழுது இப்படி பம்பரமாய் சுழலுவதுதான் என்ன என்று பெரு வியப்போடு பார்த்து கொண்டிருந்தார் சற்குணம். பூரி காலி, மசாலா மட்டும்தான் கொஞ்சம் மிச்சம், இன்னொரு நாளைக்கு பண்ணி போடுறேன் உங்களுக்கு என்றார். அதான பார்த்தேன், நம்ம ராசி அப்படித்தானே, உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உவப்பான பண்டம் கற்பனையிலே. எப்பா இந்த வாய் இருக்கே, ஆனாலும் ரொம்ப அதிகம், சபிக்காதீங்கோ, நாளைக்கே பண்ணி போட்டுடுறேன். சிரித்துக்கொண்டே மாடியை நோக்கி போனார் சற்குணம். அங்க என்ன கலேவரம் பண்ணி வச்சிருக்காங்களோ இந்த பசங்க, போய் கொஞ்சம் சுத்தம் பண்ணுவோம் என்று நினைத்து கொண்டே படிகளில் ஏறினார். மணி 12 நெருங்கி கொண்டிருந்தது. மத்தியானம் சாப்பிட்டுட்டு கிளம்புறானா இல்ல அப்படியே வா? சந்தேகம் தோன்ற படிகளில் நின்றவாறே கேட்டார் சியாமளாவை நோக்கி. நார்மலா தான் சமைக்க போறேன், சாப்பிட்றதானா சாப்பிட்டுட்டு போகட்டும், இல்ல இப்பயே வந்துட்டாங்கன்னா கிளம்பட்டும், வேற என்ன பண்றது என்று காய்களை நறுக்க ஆரம்பித்திருந்தாள். வாசலில் வண்டி சத்தம். இருவரும் உள்ளே நுழைவது கேட்டது. விடுவிடுவென்று மாடி ஏறியவர்கள், அப்பா அப்பா, இப்ப சுத்தம் பண்ணாத, நாங்க கிளம்பிடுறோம், அப்புறம் பண்ணிக்கோ ஒரேடியா, இப்ப பண்ணினேன்னா திரும்பவும் குப்பை விழும்.
சரிப்பா என்று இறங்கினார் சற்குணம். ஏய், அந்த பையன் கிளம்புறான் போல் இருக்கு, நீ பாட்டுக்கு அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காத, இங்க சாப்பிடுறதுக்கு யாருக்கும் வயிறு இல்ல எச்சரித்தார். சரி சரி என்று நிதானித்தாள் சியாமலா. அள்ளி போட்டுக்கொண்டு இறங்கியாயிற்று. முதுகில் ஒண்ணு, கையில் ஒண்ணு என்று பைகள். சக்கரம் சுற்றி இழுக்க வாகாக சூட்கேஸ். பார்க்கவே அழகாக இருந்தது. பசங்க போடுற ட்ரெஸ்ஸும் ஷூவும் விலையுயர்ந்த வாட்சும் அந்த ஸ்டைலான களைஞ்ச தலையும் இளமைக்கு மெருகூட்டுவதாக தோன்ற மகிழ்ச்சியோடு நோக்கினார் சற்குணம். ஆண்டி, நான் போயிட்டு வர்றேன், எங்க ஊருக்கு தான் போறேன், அம்மா அப்பாவை பார்த்து நாளாச்சு, கிளம்புறேன், இந்தாங்க ஆண்டி, நீங்க மறுக்காம வாங்கிக்கணும் என்றவாறே அந்த கவரிட்டு சுற்றிய பார்சல் போலிருந்த ஒன்றை அவளிடம் நீட்டினான் அந்த பையன். இதெல்லாம் எதுக்குப்பா என்றவாறே உன் பேர் என்னன்னு கேட்டுக்கல, தோணவே இல்லை, சொல்லே என்றாள் சியாமலா. முகத்தில் கொள்ளை மகிழ்ச்சி. அது ஒரு சாமி படமாக இருந்தது. அவளை சிலிர்க்க வைத்தது. இது பூஜை அறையில இல்லையேன்னு நினைச்சேன், கரெக்டா வாங்கிட்டு வந்திருக்க. ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம், உனக்கு கோடி புண்ணியம். வணங்குறேன் ஆண்டி, ஆசீர்வாதம் பண்ணுங்க. அங்கிள் நீங்களும் வந்து நில்லுங்க என்றான் அவன். பேர் சொல்லலையே, நன்னா இருக்கணும், படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போய் அழகா கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டிகளோட சௌக்கியமா தீர்க்காயுசா இருக்கணும். போயிட்டு வா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீன்னா சமைச்சு முடிச்சிடுவேன், அதுக்குள்ளேயும் கிளம்புறேன். இருக்கட்டும் பரவாயில்ல, சௌக்கியமா சந்தோஷமா போயிட்டு வா சொல்லிக்கொண்டே இருந்தாள் சியாமலா. அவள் வாயிலிருந்து வாழ்த்துக்கள் பொழிந்து கொண்டே இருந்தன. சிலையாய் நின்று எதுவும் சொல்ல தோன்றாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தார் சற்குணம். திடீரென்று இவருக்கு ஞாபகம் வர, உன்னோட பேர் கேட்டாங்களே, சொல்லாமையே போறியே என்று நினைவுபடுத்தினார். திருவேட்டை அங்கிள், எங்க ஊர் குலதெய்வம் சாமி பேரு திருவேட்டை ஐயனார். அந்த வருடாந்திர திருவிழா வழிபாட்டுக்குத்தான் இப்ப போயிட்டு இருக்கேன். பாய் அங்கிள், பை ஆண்டி என்றவாறே மகிழ்ச்சியாய் கையசைத்து கிளம்பிய அவனை பின்தொடர்ந்தான் ரித்விக். பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துடுறேன் என்றவாறே அவனின் பைச்சுமையை முதுகில் ஏற்றிக் கொண்டான் ரித்விக். அவர்கள் நெருக்கமாய் கலகலப்பாய் செல்வதையே மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தனர் இருவரும். திருவேட்டை திருவேட்டை என்ற அந்த பெயரையே சியாமளாவின் வாய் திரும்ப திரும்ப அமைதியாக உச்சரித்துக் கொண்டிருந்தது.